தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதின நற்செய்தி வாசகம் அதிகாரம் பதினாறு, இறைவசனங்கள் இருபது முதல் இருபத்தி மூன்று ஏ முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். பிள்ளையை பெற்றெடுக்கும்போது தாய் தனக்கு பேறுகாலம் வந்துவிட்டதால் வேதனை அடைகிறார். ஆனால் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு உலகில் ஒரு மனித உயிர் தோன்றியுள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தம் வேதனையை அவர் மறந்து விடுகிறார். இப்போது நீங்களும் துயருறுகிறீர்கள், ஆனால் நான் உங்களை மீண்டும் காணும்போது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது. அந்நாளில் நீங்கள் என்னிடம் எதையும் கேட்க மாட்டீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலம் ஆறாம் வாரம் மே மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வெள்ளிக்கிழமை. இதை நற்செய்தியில் பாருங்கள், நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் சூப்பரான ஒரு வசனத்தை எடுத்து வச்சிருக்காரு. என்னது? நேற்று நாம் ஆல்ரெடி பார்த்த உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் அந்த ஒரு வசனம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நீங்கள் வந்து எப்போ உங்களை நான் மீண்டும் காணும்போது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஏன்னா நம்ம இப்போ மறுபடியும் ஏசப்பா நம்ம பார்க்கும்போது நம்ம உள்ளம் மகிழ்ச்சி அடையணும். இப்போ நீங்கள் ஏசப்பா பார்க்கும்போது மகிழ்ச்சி அடையணும்னா என்ன பண்ணணும்? நம்ம நல்லவங்களாக இருந்தால் தான் ஏசப்பா பார்க்கும்போது மகிழ்ச்சியாக அடைவோம், சந்தோஷமாகும் நம்ம மனசு. ஒரு நம்ம கெட்டது செஞ்சுட்டே இருந்துட்டு திடீர்னு ஏசப்பா பார்த்தா என்ன ஆகும்? ஒரு குற்ற உணர்ச்சியால் வேதனைப்பட்டு அந்த வேதனையிலே செத்தாலும் செத்துருவோம். கரெக்டாக? ஸோ ஏசப்பாவை நம்ம பார்க்கும்போது நம்முடைய உள்ளம் மகிழ்ச்சி அடையணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து காட்டணும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி நேரத்தில் நாம் எந்த விஷயத்தையுமே கடவுள்கிட்ட, ஏசப்பா கிட்ட எனக்கு இது பண்ணுங்க, எனக்கு இது தேவைன்னு சொல்லி நம்ம கேட்க மாட்டோம். ஏன்? ஏன்னா நம்ம எல்லாமே அடைந்து விட்டோம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும் அப்படின்னா பல உலக சார்ந்த விஷயங்களை நாம் விட வேண்டும், விடணும். ஓகேங்களா? நீங்களும் நானும் நிறையா உலக சார்ந்த விஷயத்தில் ஈடுபாடாக இருக்கும். அந்த ஈடுபாட்டெல்லாம் விடுத்துட்டு கடவுளை நோக்கிய பயணத்தை நம்ம தொடருவோம். கண்டிப்பாக நம்ம அதுக்கப்புறம் ஏசப்பாவை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருப்போம். அந்த மகிழ்ச்சியை நம்மள்ட்ட இருந்து யாருமே நீக்கிவிட முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.